பால் இருக்குது, பணம் இருக்குது, பறவை கூடும் வனத்திலே.
தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடுவ குளத்திலே.
குறிஞ்சியிலே
மலர்
குலுங்குதடி தன்னாலே.
தந்தான
காத்தோடு பூரச பூவோடு வண்டூரச உன்னோடு நான்
என்னோடு நீ பூவா காத்தா உரசு, காத்தோடு பூரசு,
பூவோடு வண்டூரச
உன்னோடு நான்
என்னோடு நீ பூவா காத்தா உரச.
பூவா காத்தா உரசு. ஏத்தம் போட்டு எரிச்ச தண்ணி ஓடும், ஏத்தம் போட்டு எரிச்ச தண்ணி ஓடும். அது அது அத தேடோ மகிழோ வாடோ, ஆராதோ தாகம் வந்தா ஆசை மோகம் வந்தா ஆத்தாடி ஆளாகி நாளாச்சுதோ.
காத்தோடு பூரச
பூவே வண்டுரசு
உன்னோடு நான்
என்னோடு நீ
பூவா காத்தா உரச.
கோடை காணல் குறிஞ்சி மலருதோ,
ஜாதி
கோடை காணல் குறிஞ்சி மலருதோ.
ஜாதி
அது யார் அது யார் அத பார்த்தா தெரியும் செய்தி. நான் தானே சின்ன பொண்ணு,
பூவும் நீயும் ஒண்ணு.
ஆத்தாடி தேனாறு நீராடவா.
காத்தோடு பூரச
பூவே வண்டுரசு
உன்னோடு நான்
என்னோடு நீ
பூவா காத்தா உரச.
பூவா காத்தா ஒரு. நல்லா இருக்கணும், தீர்க்காயிலா இருக்கணும் முருகன் அருளால. அப்பா புதுசா யாரையோ உன் பின்னாடி நிக்கிறதே தெரியல.
அடியே
அடியவா அடே
போறேன்னு தெரியல, வாரேன்னு
அம்மா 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 வணக்கம்.
ஏய், நீ தான் அப்பா புதுசா வேலைக்காக சேர்த்திருக்கிற பெண் மகளா?
அப்பா தான் ஆமாம்மா, உங்க அப்பா என்னதான் சேர்த்து
நீ என்ன நமது தமிழ் கலாச்சாரம் படி இல்லாம வேற மாதிரி இருக்கியே.
வெளிநாடு ஃபாரின்ல இருந்து வந்திருக்கேம்மா.
இந்த டாப் எங்க? எவ்வளவு எளிமையா வேலை முடிச்ச பத்தியா?
ஆமாம் ஆமாம்மா.
அதுனா உட்காந்து புடவைய கட்டணும் குத்தணும் இதெல்லாம் தேவையானு அப்படியே மாட்டிட்டு ஓடி வந்துற மாதிரி ஏய்
நோ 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 நோ, சங்கில மாட்டிட்டு வந்துடணுமா.
உள்ள என்னடி ஆம்பளை பிள்ளை மாதிரி என்னமோ போட்டிருக்க?
டவுசருமா
ஏய் யாரோடது?
இது வந்து என்னோட்டுதுமா.
ஏய் பொய் தானே சொல்ற, அப்பா விட்டு தானே?
அது அப்பா அண்டாவாயர் போட்டிருக்காரு.
அண்டாவையா அன்றாயிடுடி.
ஆமாம்மா. அம்மா என் பேருமா சுனிதாம்மா.
சரி இருக்கட்டும், உன் பேர் என்ன?
என்ன என்னம்மா ஏமாம்மா? அம்மா ஐயோ, இந்த பேரை கேட்டோன்னு அம்மா பயப்படுறாங்களே. வேற என்ன பேர்?
எதுக்கு உன் பேரை கட்டுன்னு அம்மா பயந்து ஓடுறாங்க?
வேற நல்ல பேரை வைப்பம்மா.
வேற என்ன பேர் வைக்கலாம் உனக்கு?
என்ன என்ன பேர் வைப்போம் வேற? காஞ்சனா மிஸ்.
அடியே நான் சொல் காட்டு ராணின்னு வைப்போமா?
ஐயோ காஞ்சனான்னு வைக்கலாமா? இந்த மியூசிக். ஏய் வேற நல்ல இதை வைக்கிறேன் பாரு.
என்ன?
லாலிபப்னு வச்சுக்கிட்டா ஏண்டி தப்பிட்டாலே இல்லாமல.
ஏய் லாலி பாப்பா, அதை ஓம் பழக்க முடியும். அந்த பாட்டெலாம் அம்மா ஒத்துக்கிற மாட்டாங்க.
பேர் என்ன பார்க்கலாம்? சங்குமணி
ஏய் ஆல்ரவுண்டுக்கார வச்சு கேட்காத உருப்பிட மாட்டேன்.
இல்லாட்டி சப்பரமணின்னு வைப்போம்.
ஏய் ஆ ஒழுங்கா சொல்றேன்.
எங்க இருந்து கூட்டிட்டு வந்திய?
அம்மா அம்மா அம்மா
ஏய் உனக்கு வேற பேர் நல்ல பேரா வைக்கலாம்.
நல்ல பேராம்மா.
இந்த கழுத்துல என்ன வயிறு டீகையா?
நெக்லஸ்மா.
இங்க வா.
Yes ma'am, yes ma'am, yes ma'am.
உண்மையை சொல்லிட்டேன் தானே.
எல்லாம் கண்டுபிடிச்சிருவீங்க.
நாமெல்லாம் எங்க போறோம் தெரியுமா?
அம்மா எங்க போகிறோம்மா?
காட்டுக்கு காவலுக்கு போறோம்.
ஓ அம்மா, அப்பனா நான் போய்
திரைப்பணத்துக்கு போயிருக்கேன் இதுக்கு முன்னாடி. மேல ஒரு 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 பொம்பளை பிள்ளை ஒரு துப்பட்டா ஏதாவது போயிட்டு ஒரு போட்டு வருது இல்லையா?
வேணாம்மா. ஆண்கள் இப்போ ரசிக்கிறதுக்காக தான் பெண்களுக்கு கடவுள் படைச்சிருக்கான். இது
ஏய் ஏய் ஒழுக்க
இப்படிலாம் பொசுக்கு பொசுக்கு அடிக்காதீங்கம்மா,
ஐயோ காதை வச்சு தெரியாம ஆயிடுச்சு. சரி இருக்கட்டும், பேசிக்கிட்டே நந்தவனத்தை இணைந்து விட்டோம்.
வலிக்குதும்மா.
சரி இது நடிக்காத ரொம்ப. இடத்த பாத்தியா? ரொம்ப அழகா இருக்கு, மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஆமாம்மா. அம்மா புழு புழுவா தொங்குது.
உங்களுக்குலாம் ஏய் அப்படி சொல்லக்கூடாது. அதெல்லாம் வந்து ஒரு வகையான தாவர இனங்கள்.
தாவரங்களா?
ஆமா, மின்னும் தாவர இனங்கள்.
அதெல்லாம் தாவரங்கள். இவங்க இதெல்லாம்
இவர்கள் எல்லாம் பார்த்தீர்கள் அப்படின்னா நமது வனத்துறையினுடைய முக்கிய பிரமுகர்கள்.
ஆமாம்மா பிரமுகர்கள்.
அவ இல்லைன்னா நல்லா இருக்காது வந்தவனம்.
ஆமா
அதனால இடத்தை பார்க்கும் பொழுது மனசுக்கு மகிழ்ச்சியா இருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்.
உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு?
எனக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கும்.
அந்த சந்தோஷத்தை எப்படி கொண்டாடலாம்?
சந்தோஷத்துல தண்ணி போட்டு கொண்டாடலாமா?
அறிவு இருக்கா கொஞ்சமாவது? பிள்ளைய பாரு, யாருக்கிட்ட என்ன பேசணும் தெரியல, புத்தி போகுதான் பாரு பிள்ளைய.
அம்மா இல்லம்மா, தப்பா எடுத்துக்க. இவள்கிட்ட சொன்னம்மா, இவள்கிட்ட சொன்னம்மா. நீங்க ஏமா கோவப்படுறீங்க? ஏறு நல்லா கட்டிங் சாப்பிடுங்க.
இன்பமே உந்தன் பேர் பெருமையோ, இன்பமே
உந்தன் பேர் பெண்மையோ, நீ சொல்லும் சொல்லில் என் நெஞ்சில் ஆடும் பருவ கொடி.
இதயக்கனி மழலை கிளி பருவ இன்பமே
உந்தன் பேர் பெண்மையோ.
சர்க்கரை பந்தல் நான் தேன்மழை சிந்தவா,
சர்க்கரை பந்தல்
தேன்மழை சிந்தவா, சந்தன மேடையும் இங்கே,
சாகச நாடகம் இங்கே,
தேனோடு பாடரும் செவ்வில நீர்களை
ஓரிரு வாடைகள் தாங்கும்
தேவதை போல் என மேவிட நீ வர நானும் இன்பமே
மனம் ஏங்கும் உந்தன் பேர் பெண்ணையோ.
பெண் மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமா,
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ,
மாமலை மேல் விளையாடும்
மார்பினில் பூங்குயில் ஆடும்,
மங்கள வாத்தியம் பொங்கிடுமோ மேகமும்
மாமலை வாசலில் ஆடிய
ஆடிய வான வீதியில் ஆட
இன்பமே
உந்தன் பேர் பெண்மையோ என்
இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி.
மழலை கிளி இன்பமே. அப்படிலாம்
ரொமான்ஸ் கே.
ஏய் இங்க வா. இது என்ன தலையில தொப்பிலாம் அழகா இருக்கு. ஏய் என்ன மண்டை இது தெரியாம இருக்கதான் இதுவா?
Yes ma'am.
அடி பாவி.
எதை கவர் பண்ண வேண்டியதா இருக்கு பாத்தீங்களா?
சரி சரி சரி, தெரியாம கழட்டிட்டேன், தெரியாம போச்சு.
அம்மா ஆமாம்மா.
என்ன மண்டை இப்படி ஏதோ கடிச்ச மாதிரி இருக்கு.
அம்மா பாரின் இருக்க.
ஏய் பாருங்க, எல்லாம் இப்படி கடிக்குமா? என்னடி பேசுற?
Yes ma'am.
சரி இருக்கட்டும்.
அம்மா
உனக்கு ஒரு திருமணம் முடிச்சு வைக்கலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
எனக்கு கல்யாணமா?
ஏய் சும்மா சும்மா தூக்க கூடாது பாவாடைய, சரியா?
சந்தோஷமா மகிழ்ச்சி.
இது என்னது இது நீ போட்டிருக்கிறது?
எதுமா
நீ போட்டிருக்க ஆடைக்கு பேர் என்ன தமிழ்ல சொல்லு.
இந்த ஆடைக்கு பேர் என்ன தெரியுமா? தமிழ்ல பேரு என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது வந்து இது எப்படி என்று நான் சொல்லுவதென்றால் வந்து
ஏய் சொல்லு, தெரியும் எனக்கு. ஏய் ஏய் தமிழ்ல இப்ப போட்டிருக்கிற ஆடைக்கு பேர் சொல்லணும், சரியா?
இது வந்து என்ன பேர் என்றால், இது வந்து குளிர் சாதன பெட்டி, குளிர் சாதன ட்ரெஸ்ஸு,
என்னது? இங்க பாருங்க என்ன சொல்ற.
குளிர் சாதன டாப்பு.
ஏய் என்ன டாப்பு? என்ன தமிழ்ல கேட்டா டாப்பு இதுன்ற என்ன விஷயம்?
ஆமாம்மா, குளிர் சாதனமா.
நீ யாரையாவது காதலிக்கிறியா?
ஆமாம்மா.
உன் உள்ளத்தை கொள்ளை கொண்ட கல்வர் யாரு?
என் உள்ளத்தை கொள்ளை கொண்ட கல்வன் யார்?
இந்த உள்ளத்தை யாரு திருடிட்டு போனது?
சரி, நீங்க யாராவது காதலிக்கிறீங்களா?
நான் ஐயோ நான் வெக்கமா இருக்கு.
அம்மா நீங்க வெக்கப்படுறத பார்த்தா யாரோ முரட்டு வீசாதான் காதலிக்கிறீங்கன்னு தெரியுது.
நான் சொல்ல மாட்டேன். ஏய், ஏன்டி இப்படி சொல்ற?
இல்லம்மா, அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட ஒரு வெக்கம்.
ஏன்டி பாவி, என்னமோ சொல்ல, அப்படிலாம் சொல்ல முடியாதுடி.
ஆமா, உங்கள் ஆஹா நல்லவரா?
ஆமா, அது தீயவர்களுக்கு தீயவர், அவர் தீயவர்களுக்கும் நல்லவர் தான். ஆமா, எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா?
ஆமா, காதலிக்கிறேன்னு அவர் பெயர் என்ன?
நான் சொல்ல மாட்டேன், புருஷன் பேரை சொல்லக்கூடாதுல.
அம்மா சும்மா சொல்லு.
அத்தனை பேரை சொன்னேன் வெளியில வந்து.
ஆமா, அத்தனை வாட்டி சொல்லிவிட்டியா அப்புறம் என்ன?
அவ்வளவு இல்ல இல்ல, அவரு நான் ஒன்ன காதலிக்கிறேன்னு கேட்டு நீ என்ன கேக்குற?
ஆ ஏம்மா, நான் உங்களை பத்தி இடத்துக்கு தலைவி நீங்க தானே.
ஆமா,
உங்களை முதலில் தெரிந்து கொள்வது தானே எங்களுக்கு இது.
சரி சரி. அவரு
உங்கள் காதலை முதலில், காதலன் யார், அவர் பெயர் என்ன?
அது அவர் பேரு ரொம்ப அழகா இருப்பாருடி.
ஆ அப்படியாம்மா?
ஆமா ஆமா, 6 வீடு வச்சிருக்காரு.
என்னம்மா, 6 வீடு வச்சுக்காருக்கா?
6 வீடு. ஆமா, ஒரு வீடு இல்லாட்டி இன்னொரு வீடு, இன்னொரு வாட்டி அடுத்த வீட்டுல இருந்துக்குருவோம்.
பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. மாசம் மாசம் வாடகை வந்துடும்.
ஏன் ஏன் அதெல்லாம் வாடகை விட முடியாது.
ஆ ஆ
எல்லாரும் ஊருக்குள்ளதான் வீடு வச்சிருப்பாங்க. வீட்டையே ஊரா வச்சிருக்காரு, பெரிய பெரிய வீடுகள்.
பெரிய பெரிய வீடா பங்களாவா வச்சிருப்பார் போல இருக்கு, ராஜா ஃபேமிலி போல இருக்கு.
ஆமா, தனித்தனி வீடுகள், பெரிய பெரிய வீடுகள்.
ஏம்மா வீடெல்லாம் வச்சிருக்காரு, சரி, வேற என்ன வச்சிருக்காரு?
என்னம்மா? ஆமா ஆமா. வேற என்ன வச்சிருக்காரு? கையில ஆயுதம் வச்சிருக்காரு, மயில் வச்சிருக்காரு, சேவைக்குட்டி, ஆனைக்குட்டி, பாம்பு குட்டி
கையில் அடற
சேவை குட்டியா?
எல்லாமே.
சேவை குட்டியா?
ஏய்
சேவற்கொடி.
அம்மா யாரை தெரியுமா?
இப்படி சொன்னாதான் கண்டுபிடிக்க மாட்டாரு.
அம்மா யாரை தெரியுமா லவ் பண்றாங்க?
யாரு?
அவங்க காதலிக்கிற ஆள் யார் தெரியுமா? நல்லா நல்லா யோசிச்சு பார்த்தியா? சேவைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, மான் குட்டி, மயில் குட்டி, பாம்பு குட்டிலாம் இதுல இருந்தே தெரியலையா?
மயில் குட்டி, பாம்பு குட்டி. யாருடி?
யார் தெரியுமா?
யார் யார் யார்?
சர்க்கஸ்காரடி.
ஏய் இந்தாடி, எது சர்க்கஸ்காரரா? வாடி, உன்னைய கொண்டு போய் தான் அங்க கொண்டு விட்டுட்டு வர்றான்னு.
அவர்கிட்ட
அவரெல்லாம் கிடையாது.
அப்ப யார் உங்க
வேலை பிடித்த வேலவன், சண்முகன், சடாச்சரன், ஆறுமுக பெருமான், அவர் தான் காதலிக்கிறேன். எப்படி என் காதல்?
பேரு?
அவர் தான் முருகப்பெருமான் சொன்னனே. முருகன் தான் அவர் தான்.
ஏமா போயும் போயும் முருகனைய காதலிக்கிறியே?
என்ன போயும் போயும்னா எப்படி போயும் போயின்னு சொல்ல முடியுமா அவரு?
ஏமா நம்பிராஜனுடைய மகள் தாங்கள்.
ஆமாம்.
நீங்க போய் முருகனை லவ் போங்கம்மா.
ஏண்டி ஏன் அவருக்கு என்ன?
உங்களுக்கு வேற ஆள் கிடைக்கலையாம்மா? அந்த ஆளு தான் ஆட்டோவுக்கு டியூ கட்ட முடியாம ஆட்டோவை கொண்டு போய் வச்சு விட்டாங்க.
யாரு?
நம்ம ஆட்டோ டிரைவர் முருகன் தானே?
அவருக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லையே.
ஆட்டோ டிரைவர் முருகன் தானம்மா?
ஏய், நான் நம்ம குலதெய்வ முருகன், நம்ம இஷ்டதெய்வ குறிஞ்சி நில கடவுளை சொல்லிட்டு இருக்கேன். சரி, அதனால எப்படி இருக்க தெரியுமா?
ஓ, குல தெய்வத்தை. அப்ப ஆட்டோ டிரைவர்.
இடத்த பார்க்கும் பொழுது குறிஞ்சியிலே பூமலர்ந்து, குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குரு குருத்து வண்டிரண்டு பறக்குதடி முன்னாலே. தந்தான போடுதன தந்தீனா தந்தான
தந்தானத்தானா தனதீனா தந்தானத்தானா போடுதன தந்தீனா.
குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
அங்கே விளங்கி வந்த சங்குநாதம் முழங்குதடி மலையிலே.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
அங்கே விளங்கி வந்த சங்குநாதம் முழங்குதடி மலையிலே.
பால் இருக்குது, பழம் இருக்குது, பறவை கூடு வனத்திலே. தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடுவட்டினை குணத்திலே.
பால் இருக்குது, பணம் இருக்குது, பறவை கூடும் வனத்திலே.
தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடுவட்டினை குணத்திலே.
குறிஞ்சியிலே
மலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே.
தந்தான தானா. மயில் இருக்குது, புயல் இருக்குது, வள்ளி மலை நிலத்திலே.
அங்கே வேல் இருக்குது, வெள் இருக்குது, வஞ்சியரின் முகத்திலே.
மயில் இருக்குது, புயல் இருக்குது, வள்ளி மலை நிலத்திலே.
அங்கே வேல் இருக்குது, வெள் இருக்குது, வஞ்சியரின் முகத்திலே.
முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே. மூன்று காலம்
மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனசிலே.
முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே.
மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனசிலே.
குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
தன்னாலே தந்தான தானா கொடுதன தந்தீனா தந்தான தானா கொடுதன தந்தீனா தந்தான தானா கொடுதன தந்தீ தந்தான தானா ஓடுதன தந்தீனா.
தானந்தானா தனதந்தீனா தானத்தானா தனதந்தீனா தானா.
அப்படியெல்லாம் ஆனந்தமா மகிழ்ச்சியா இருந்தாலும் பறவைகள் எல்லாம் திணையை கொய்து கொண்டே இருக்கிறது.
இருந்தாலும் வந்து கொண்டே இருக்கிறது.
ஆமா, வந்த விஷயம் என்ன? காவலுக்கு போகணும், பறவைகளை விரட்டணும்.
காவலுக்கு போகணும். ஆமா,
உங்களோட சேர்ந்து நானும் விளையாட்டுத்தனமாக இருந்துட்டேன். அப்பா வந்தாருன்னா அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அப்பா மொழியை தட்டலாமா?
அப்பா மொழியை தட்டினோம்னா வலிக்கும். அப்பா வாய் மொழி தட்ட வந்து விட்டது மகன்.
ஏய், அப்பா வாய் மொழியை தட்டக்கூடாது. பறவைகள் எல்லாம் விரட்ட வேண்டிய காலம் வந்து விட்டது. ஆலோலம் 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 அடானவம் போட்டிடும் அருணாதம்.
சோ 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 ஆலோலம் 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 போக்கிடும் அருள்நாதம்.
ஆலோலம் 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 அடானவம் போட்டிடும் அருணாதம். வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்,
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும். வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம்.
வண்ண வண்ண பறவைகளை பிடிவாதம்.
சோ சோ காண பறவைகளை ஓடி போக உங்க காட்டு வெளி கூட்டு குரல் கேக்குதுங்க.
காண பறவைகளா ஓடி போங்க, கண்ணு பறவைகளா ஓடி போங்க.
கடமைய செய்ய வேணும் ஒத்து போங்க.
கடமையை செய்ய வேணும் பொறுத்து போங்க.
கடமையை செய்ய வேணும் ஒத்து போங்க. வந்த காரியத்தை தடையில்லாமல் ஒதுங்கி செல்லுங்க. காரியத்தை தடையில்லாமல் ஒதுங்கி செல்லுங்க.
So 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 so.
பறவைகள் எல்லாம் விரட்டினாலும் ஆங்காங்கே சில பறவைகள் போகாம அப்படின்னு இருக்குது.
ஆமா,
அதனால ஆளுக்கு ஒரு திசையில் இருந்து பறவைகள் எல்லாம் விரட்டவும்.
காவல்
சிறப்பான இடம் வேள்விமலை சாரல் நம் இடத்தை நாடி பெரியவர்கள் தவயோகிகள் முனிவர்கள் யாராவது வருவார்கள்.
வர வேண்டும் உடனடியாக.
அப்படி எவரேனும் வந்தார்களே ஆனால் இடத்தினுடைய தலைவி வழி அழைத்ததாக அவர்களை அழைத்து வாருங்கள். ஆலோலம் சோ.